நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து மாறனுக்கு வந்து I love you சொல்லி வந்து ஏற்றுக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே கண்மணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே தூங்கிட்டாங்க, ஆனால் கண்மணி மட்டும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் என் தங்கச்சி கழுத்துலேயே அவன் தாலி கட்டியிருப்பான், அவனை சும்மா விடக்கூடாது, இந்த இடத்த விட்டு அவனை அனுப்ப முடியலையே, இப்போ அவனை அடித்து துரத்துனாலும் அவன் வந்து கண்டிப்பாக வேறு ஏதாவது ஒரு முறையில் வந்து வருவான். இதனால் வந்து அவனை என்ன செய்யணும்னா வீராவாலேயே அவன் மனசை புண்படுத்தி இந்த இடத்த விட்டு அனுப்புனாதான் அவன் வந்து வீரா பின்னாடி வரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கண்மணியோட அம்மா எந்திரிச்சிடுறாங்க. ஏய் கண்மணி, என்னடி ஆச்சு? நைட்டு மிட் நைட் ஆயிடுச்சு, இந்த நேரத்தில் தூங்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா எனக்கு வந்து தூக்கமே வரமாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு எதுக்கு தூக்கம் வரல, உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு வீராவோட கல்யாணத்தை நினச்சாதான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் முடிஞ்சு போச்சுல, பேசாமல் வந்து படு, கொசு வேறு கடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா நான் எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொல்கிறாங்க. ஆமாடி, வீட்டுக்குள்ளே தூங்க முடியல, கொசு கடிக்கி, நம்ம வீட்டுக்கு வெளியில் வேறு வாய்க்கா ஓடுதுல, வீட்டுக்குள்ளே இவ்வளோ கொசு கடிக்குன்னா வெளியில் எவ்வளோ கடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா பேசாமல் படு, உனக்கு வேணா நான் கொசு பற்றி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொல்கிறாங்க. இல்லடி எனக்கு இல்லடி, வீட்டுக்கு வெளியில் மாறன் தம்பி வேறு இருக்கார்ல, அவர் எவ்வளோ கொசு கடிச்சிக்கிட்டு இருக்கோம், அவரால் தூங்க முடியாதுல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க அம்மா ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா இங்கே பாருமா, தேவையில்லாமல் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத, அவ்வளோதான் பார்த்துக்கோ, அதை பற்றியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி தானே உன்னை சொல்லியிருக்கேன், அவன் அங்கேயே கிடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி நீ எனக்கே வந்து புத்திமதி சொல்கிற அளவுக்கு வளர்ந்துட்டியா, இங்கே பாரு, நீயே இந்த வீட்டில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடாது, நீ வந்து உன் புருஷன் வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா நான் அந்த வீட்டில் வர்றதுக்கு உரிமை கிடையாதா, நான் வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ வரலாம், அப்பப்போ வரலாம், தங்கலாம், போகலாம், ஆனால் உன் வீடு இனிமேல் இந்த வீடு கிடையாது, உன் வீடு வந்து உன் புருஷன் வீடு தான். அதே மாதிரி வீராவுக்கு கல்யாணம் நடந்துச்சு, சரியோ தப்போ அந்த தம்பி வந்து வீராவை லவ் பண்ணுற, சாரி அந்த தம்பி வந்து வீராவை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது நல்லா தான் பார்த்துக்குருவார். அதனால் நீங்கள் ரெண்டு பேருமே இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு மனசு உறுத்தலாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரமாக வந்து உங்களோட வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, நான் அந்த வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன், போகவும் மாட்டேன் இனிமேல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, இனிமேல் உங்களுக்கு வீடு அதுதான், சீக்கிரமாக அங்கே போகிற வழியை பாருங்கள், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அம்மா போய் படுத்து தூங்கிடுறாங்க. இதெல்லாம் தூக்கத்தில் வந்து அங்கிட்டிருந்து பிருந்தா வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சார் மாமா வந்து வெளியில் தூங்கிட்டாரா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கொசுப்பத்தி கொண்டு போய் வைக்காங்க. மாமா இந்தாங்க கொசுப்பத்தி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லையே, யார் கொடுத்து விட்டா, உங்கள் அக்கா கொடுத்து விட்டாளா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மாமா அவங்களுக்கு ரொம்ப ஆசை தான், உங்களை இந்த ஆட்டோவில் படுக்க வச்சிருக்காளேன்னு சொல்லி சந்தோஷப்படுங்க, இல்லைன்னா இதுலேயும் படுக்க வைக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான், சரி நீ போய் தூங்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறன் தூங்குற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளேருந்து நம்ம வீரா எழுந்திரிச்சு வராங்க. வந்துட்டு நின்று மாறனை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. முன் சீட்டில் உட்காந்துட்டு மாறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மாறன் வந்து எந்திரிச்சிட்டு என்ன வீரா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை உன்னை பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னை பார்த்துட்டு போறியா, என்ன என்ன என்னை ஏற்றுக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாடா உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் உன்னை ஆல்ரெடி லவ் பண்ணேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னை லவ் பண்ணையா, எப்போ லவ் பண்ண எனக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு தெரியாது, ஆனால் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து உன்னை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உன்கிட்ட சொல்லாமே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லாமே இருந்தியா, ஏன் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அதான் நீ சொல்லிட்டில, நீ சப்போஸ் சொல்லாமல் இருந்ததுன்னு நான் சொல்லியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாறா இங்கே பக்கத்தில் வாயேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிஸ் அடிக்க போகிறாங்க நம்ம வீரா வந்து. உடனே ஏய் ஏய் என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏன் பண்ணக்கூடாதா, என்னோடய ஹஸ்பண்டுக்கு நான் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி வீரா கேட்குறாங்க. பண்ணலாம், வீட்டில் எல்லாத்தையும் இருக்காங்க, வெளியில் வேறு இருக்கோம், பார்த்துட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தா பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வீரா சொன்னோடனே, சரி சரி இரு, எனக்கு வேறு கொஞ்சம் வெக்கமாக இருக்குது, நான் கண்ணை மூடிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி கண்ணை மூடுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் கிஸ் அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா அது வந்து ரீவைண்ட் பண்ணி பார்த்தா அது வந்து கனவுன்னு காட்டிடுறாங்க. பார்க்குறது கொஞ்ச நேரத்தில் சார் கனவா இது இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தா உண்மையாகவே வீரா வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன கனவா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் கனவு தான், ஆனால் சீக்கிரமாக வந்து எனக்கு வந்து இது வந்து நிஜமாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து குல்ஃபி வண்டி வராங்க. அண்ணே அக்கா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குல்ஃபி தாங்கண்ணே சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்காரு. எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. ஏ வாங்கி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வாங்கி கொடுக்காங்க. இது யார், நீ தான் வர சொன்னையா அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து கேட்காங்க. ஏய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடி, அவர் பாட்டில் அவர் வியாபாரத்தை பார்த்துட்டு போய்கிட்டு இருக்காரு, போகிற வழியில் நம்மளை பார்த்து கொடுத்துருக்காரு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அண்ணா இன்னொன்று கொடுத்துட்டு போங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் வந்து இன்னொன்று கொடுத்துட்டு போகிறாரு. கொடுத்துட்டு அவர் பாட்டில் போயிடுறாரு. அதுக்கடுத்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். எனக்கு ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கீழே போட்டுட்டு விறுவிறுன்னு போய் படுத்துடுறாங்க. மாமா வீரா வந்து உள்ளே போய் படுக்கிற மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, அவங்க வந்து வீட்டை விட்டு நான் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் பார்த்தா எனக்கு வந்து அண்ணன் வந்து என்கிட்ட பேசவே மாட்டேக்காரு, நான் வந்து வீட்டை விட்டு போக போகிறேன் ராகவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை என்ன அத்தை இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நீ இல்லைன்னா அந்த வீட்டில் நாங்கள் எப்படி இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் கேட்காங்க. நான் இல்லைன்னா என்னடா, உனக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை பிறந்துருச்சுன்னா நீ உன் குடும்பத்தை பார்த்துக்கோ, எல்லோரும் அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிடுவீங்க, எனக்கு தான் யாருமே இல்லை, நான் எப்படா விடியுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், விடிஞ்ச உடனே நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பா வந்து கோவத்தில் இருக்கார், கோவம் குறைஞ்ச உடனே பேசுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைடா எனக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை, அப்படின்னு அண்ணன் வந்து என்கிட்ட ஒரு நாள் கூட பேசாமல் இருந்தது கிடையாது, ஆனால் இப்போ பேசாமல் இருக்காருன்னா இனிமேல் பேச மாட்டார்னு நினைக்கேன், நான் வந்து முக்கியம் கிடையாதுன்னு நினைக்கேன், நான் அந்த வீட்டை விட்டு போக போகிறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு அத்தை, தேவையில்லாமல் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத, நான் அப்பாட்ட பேசுகிறேன் சரியா, உனக்காக, நீ இப்போ சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் சாப்பிடல, நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சாப்பிட அனுப்பி வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வீரா வந்து படுத்து கிடக்காங்க. சன்னல் வழியாக வந்து, வீரா நீ எப்படி அந்த ஐஸ்கிரீம் வந்து தூக்கி தூர போட்டுருவேன்னு தெரியும், இந்தா இது சாப்பிடு, அதான் நான் ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கொடுக்காங்க. உன் தொல்லை தாங்க முடியல, நீ இந்த இடத்த விட்டு போக மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், அப்படி போகிறதா இருந்தால் உன்னை கூட்டிகிட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன் தொல்லை தாங்க முடியலே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து வீரா வந்து ஜன்னலை பூட்டிட்டு வீட்டுக்குள்ளே போய் படுக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.